ஐந்துக்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
Merry Christmas and Happy New Year from the Chennai Silks. Let the celebrations begin.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
தமிழக மக்களினுடைய புரிதலுக்காக இந்த tahiti viharai தொடர்புல மக்களினுடைய இந்த வீரியமான போராட்டத்துக்கு பின்னால் இருக்கிற உண்மை தன்மை அப்படிங்கிறது என்ன?
அந்த பிரதேசத்திலே ஒரு சிங்கள பௌத்த குடும்பம் தன்னும் கிடையாது. சிங்கள பௌத்தர்களே இல்லாத ஒரு இடத்திலே தமிழர்களுக்கு சொந்தமான காணிகளை ஆக்கிரமித்து அங்கே ஒரு விகாரை கட்டப்பட்டிருக்கிறது. அந்த காணிகள் tamil மக்களுக்கு சொந்தமானது. நாங்கள் மீளவும் வலியுறுத்துகின்ற விடயம், நாங்கள் பௌத்த மதத்திற்கோ சிங்கள மக்களுக்கோ எதிரானவர்கள் கிடையாது. உண்மையை சொல்ல போனால் தற்பொழுது விகாரை கட்டப்பட்டிருக்கின்ற காணி தனியாருக்கு சொந்தமானது, tamil மக்களுக்கு சொந்தமான காணி.
வீட்டு கூரையிலையும் நம்ம கொண்டு வந்து புத்தரை வச்செல்லாம் நாங்க பேசாம இருக்கணுமான்னு மக்களுடைய கொந்தளிப்பான வார்த்தைகள் மிகவும் மோசமான ஒரு அந்த தருணத்துல வந்ததை பார்க்க முடிந்தது. என்ன நடந்தது? ஏன் வந்து இதை சட்ட ரீதியா நகர்த்த முடியல?
இதற்கு முந்தைய ஆட்சியாளர்கள் உடனடியாக கொல்லுகின்ற விஷம் போன்றவர்கள். ஆனால் இப்பொழுது வந்திருக்கின்ற ஆட்சியாளர் மெல்ல கொல்லும் விஷம், மெல்ல மெல்ல சாவது தெரியாமல் சாகடிப்பார். முல்லைத்தீவிலே குருந்தூர் மலையிலே விகாரை கட்டுமானம் தொடர்ந்த வண்ணமே இருக்கிறது. வவுனியா வெடுக்குநாரி மலையிலே அச்சுறுத்தல்கள் நடக்கிறது. தையிட்டியிலே இப்பொழுது புதிதாக ஒரு புத்தர் சிலையை வைக்கப் போகிறார்களா? அந்த புத்தர் சிலை தென்னிலங்கையிலிருந்து படை பரிவாரங்களோடு நகர்த்தப்பட இருக்கிறதா?
IBC Tamil நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய பேச்சாளர் சுகாஸ் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். eelam சார்ந்த சமகால அரசியல் நிகழ்வுகள் தொடர்பிலும் தமிழகத்தில் இவர்களுடைய வருகை, அதுக்கு பின்னதாக நடந்த அரசியல் சந்திப்புகள் தொடர்பில் நிறைய விஷயங்களை கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கிறீங்களா?
நலம்.
நிச்சயமாக. அதாவது இப்போ நாங்க முக்கியமாக ஈழத்தின் சமகால விவகாரம் அப்படின்னு சொன்னா tahiti tahiti viharai பிரச்சனை அப்படின்றது கடந்த சில வருடங்களாகவே நடந்து கொண்டேதான் இருக்கு. ஆனா அது தொடர்புல பலருக்கும், அதாவது தமிழக உறவுகளுக்கு கூட அது தொடர்புல பெருசா என்ன நடக்குது, ஏன் இந்த மக்கள் போராடுறாங்க, எதுக்காக போராடுறாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. ஆஹ் இந்த தமிழக மக்களினுடைய புரிதலுக்காக இந்த tahiti viharai தொடர்புல மக்களினுடைய இந்த வீரியமான போராட்டத்துக்கு பின்னால் இருக்கிற உண்மை தன்மை அப்படிங்கிறது என்ன?
தையிட்டியிலே தற்போது சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த விகாரை கட்டுமானம் tamil மக்களுக்கு சொந்தமான தனியார் காணிகளில் அந்த மக்களுடைய சம்மதம் இல்லாமல், அந்த மக்கள் யுத்த நேரத்திலே இடம்பெயர்ந்து சென்ற பொழுது இராணுவத்தினர் அந்த காணிகளை ஆக்கிரமித்து வைத்திருந்து தற்பொழுது tamil மக்களுடைய சம்மதம் இல்லாமல் அங்கே விகாரை ஒன்றை கட்டியிருக்கிறார்கள். அந்த பிரதேசத்திலே ஒரு சிங்கள பௌத்த குடும்பம் தன்னும் கிடையாது. சிங்கள பௌத்தர்களே இல்லாத ஒரு இடத்திலே தமிழர்களுக்கு சொந்தமான காணிகளை ஆக்கிரமித்து அங்கே ஒரு விகாரை கட்டப்பட்டிருக்கிறது. இந்த விகாரையை கட்ட ஆரம்பித்த நேரத்தில், கொரோனாவுக்கு முற்பட்ட நேரத்திலே, எங்களுடைய கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒருங்கிணைப்பு கூட்டத்திலே எதிர்ப்பு தெரிவித்து அதை நிறுத்துவதாக அரச தரப்பால் உத்தரவாதம் வழங்கப்பட்டிருந்தது. அதற்கு பிற்பாடு கொரோனா காலப்பகுதியில் நாடு முழுவதும் முடக்க நிலைமை அறிவிக்கப்பட்டிருந்தது. யாருமே வீடுகளை விட்டு வெளியில் செல்ல முடியாது. அந்த முடக்க நேரத்திலே அதை சாதுரியமாக பயன்படுத்திய அரச தரப்பும் இராணுவத்தினரும் அங்கே இருக்கின்ற பௌத்த மதகுருவினுடைய அனுசரணையில் அங்கே சட்டவிரோதமாக ஒரு கட்டுமானத்தை கட்டியிருக்கிறார்கள். ஒரு கட்டத்திலே மதில்களுக்கு மேலால் அந்த விகாரையினுடைய மேல் பகுதியை பார்த்தால் ஒரு கூம்பு வடிவத்திலே இருக்கும். அந்த கூம்பு கட்டுமானம் ஆரம்பித்த பொழுதுதான் மக்கள் எங்களை தொடர்பு கொண்டு அந்த விடயத்தை தெரியப்படுத்தியிருந்தார்கள்.
அப்போதான் வந்து அங்க இருக்கிற பிரதேச மக்களுக்கே அது தெரிய வருது, இங்கு விகாரை அமைக்கப்படுகிறது அப்படின்ட்டு.
பிரதேசம் அந்த நாள் முதல் நாங்கள் தொடர்ச்சியாக அங்கே போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றோம். நாங்கள் போராடுவதற்கான பிரதான காரணம், அது ஒரு சட்டவிரோத கட்டுமானம். அந்த காணிகள் tamil மக்களுக்கு சொந்தமானது. நாங்கள் மீளவும் வலியுறுத்துகின்ற விடயம், திரும்ப திரும்ப சொல்கின்ற விடயம், நாங்கள் பௌத்த மதத்திற்கோ சிங்கள மக்களுக்கோ எதிரானவர்கள் கிடையாது. பௌத்தத்தை மதிக்கின்றோம், சிங்கள சகோதரர்களை மதிக்கின்றோம். நாங்கள் சட்டவிரோத அந்த ஆக்கிரமிப்பை மாத்திரம்தான் எதிர்க்கின்றோம். ஏனென்றால் அது எங்களுடைய காணி, எங்களுடைய மக்களுக்கு சொந்தமான காணி.
நிச்சயமா. இப்போ நிறைய கேள்விகள் இது தொடர்புல பலரிடமிருந்து வரக்கூடியதை நம்ம வந்து இந்த சமூக வலைத்தளங்கள்ல பார்க்கக்கூடியதாக இருக்கு. முதலாவது கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், இந்த விகாரை கட்டும் வரைக்கும் இவர்கள் என்ன செய்தார்கள்ன்ற ஒரு கேள்வி. அது நீங்க சொல்லிட்டீங்க, கொரோனா காலங்கள்ல வந்து அவர்கள் கட்ட ஆரம்பித்தார்கள், மேலே வந்து கட்டுமானம் எழும்பும் போதுதான் மக்களுக்கு இது தெரிய வந்தது அப்படின்னு ஒரு விஷயம். அதை தாண்டி வரலாற்று ரீதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுக்கு முன்னதாக இது இந்த சிங்கள பௌத்த ஒரு சபைக்கு சொந்தமான நிலமாக அது இருந்தது அப்படி என்பது ஒரு ஒரு வரலாற்று குறிப்பொன்றை பிபிசி ஊடகத்தின் ஒரு செய்தியில படிக்க முடிந்தது. உண்மையாகவே அந்த விகாரை கட்டப்பட்டிருக்கிற காணி மட்டும் பிரச்சனையா, அல்லது விகாரையை சுற்றி இருக்கிற பகுதியை விஸ்தீரணம் பண்றாங்க, அதாவது அந்த ப அந்த கட்டிடங்களை எக்ஸ்டெண்ட் பண்ற காணிகள் மக்களுக்குரியதா? இதுல எது சிக்கல்? விகாரை சிக்கலா அல்லது சுத்தவர எஸ்டாப்ளிஷ் பண்றது சிக்கலா?
உண்மையை சொல்ல போனால் தற்பொழுது விகாரை கட்டப்பட்டிருக்கின்ற காணி தனியாருக்கு சொந்தமானது, tamil மக்களுக்கு சொந்தமான காணி. அந்த விகாரையை சூழ இருக்கின்ற பல ஏக்கர் காணிகளும் tamil மக்களுக்கு சொந்தமானவை. முன்னொரு காலத்திலே வேறொரு இடத்திலே ஒரு விகாரை இருந்ததாக சொல்லப்படுகிறது. நாங்கள் இங்கே அந்த விகாரையை எதிர்க்கவில்லை.
அந்த விகாரை இப்பயும் இருக்கு. அதாவது திச அதாவது தேவநம்பிய திசனால் கட்டப்பட்ட விகாரை அப்படின்னு சொல்லி சிங்கள தரப்பாலே வந்து குறிப்பிடப்படுது அந்த விகாரை. அதாவது தொண்ணூறுகளுக்கு முன்னதாக அங்கே இராணுவம் வந்ததுக்கு பிறகு மக்கள் வெளியேறி இருக்கிறாங்க. அதுக்கு முன்னதாகவே அந்த விகாரை இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு வரலாற்று குறிப்பா சொல்றாங்க. அதை எப்படி எடுத்துக்கொள்றது? அந்த விகாரைக்கும் இந்த கட்டப்பட்ட புதுசாக கட்டப்பட்ட விகாரைக்கும் சம்பந்தம் இல்லையா?
எந்த விதமான தொடர்பும் கிடையாது. இப்பொழுது கட்டப்பட்டிருக்கின்ற விகாரை கட்டுமானம் tamil மக்களினுடைய தனியார் காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து அந்த மக்களினுடைய சம்மதம் இல்லாமல், எந்த பிரதேச சபையினதும் அனுமதி இல்லாமல் சட்டத்துக்கு முரணாக கட்டப்பட்டிருக்கிறது. ஆக இது ஒரு சட்டவிரோதமான கட்டுமானம். இது உடனடியாக அகற்றப்பட வேண்டும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை.
குறிப்பாக வந்து இப்போ எல்லாமே சட்டவிரோதமாகத்தான் இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல மக்கள் போராட் மக்கள் மக்கள் பிரதிநிதிகள் போராட்டம் அப்படின்றது எதுக்கு கையில் எடுத்தார்கள்? இதை வந்து ஒரு நீதிமன்றம் மூலமாக வழக்குகள் தொடுத்து அதன் மூலமாக நகர்த்த முடியவில்லையா? அல்லது அதன் மூலமா எந்த பிரயோசனமும் இல்லை அப்படின்னு ஒரு முடிவுக்கே மக்கள் வந்துட்டாங்க. ஏன்னா அங்க சில சொல்லும் போது எங்கட மிஞ்சி போனா எங்கட வீட்டு கூரையிலையும் நம்ம கொண்டு வந்து புத்தரை வச்செல்லாம் நாங்க பேசாம இருக்கணுமான்னு மக்களுடைய கொந்தளிப்பான வார்த்தைகள் நேற்றைய அந்த மிகவும் மோசமான ஒரு அந்த தருணத்துல வந்ததை பார்க்க முடிந்தது. என்ன நடந்தது? ஏன் வந்து இதை சட்ட ரீதியா நகர்த்த முடியல?
இலங்கையில நீதி கிடைக்கும் என்றால் ஏன் நாங்கள் ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணையை கேட்கிறோம்? இலங்கையில சுகாஷுக்கும் தாட்சாயினிக்கும் ஒரு பிரச்சனை என்றால் நீதி கிடைக்கும். ஏன்னா நானும் தமிழர், நீங்களும் தமிழர். ஆனா சுகாஷுக்கும் அரசுக்கும் ஒரு பிரச்சனை என்றால், சுகாஷுக்கும் பண்டார் நாயக்காவுக்கும் ஒரு பிரச்சனை என்றால், சுகாஷுக்கும் மஹிந்த ராஜபக்சவுக்கும் ஒரு பிரச்சனை என்றால் நீதி கிடைக்காது. எனக்கு நல்ல உதாரணம் ஒன்று இருக்குது. சில வருடங்களுக்கு முதல் முல்லைத்தீவு செம்மலை நீராவியடி பிள்ளையார் கோயில் வளாகத்துக்குள்ள ஒரு பௌத்த பிக்குவினுடைய உடலை எரிப்பதற்கு பிக்குமார் முற்பட்டார்கள். அந்த பிரதேச மக்கள் என்னை சட்டத்தரணியாக நியமித்து நான் தான் வழக்கு தாக்கல் செய்து வழக்கிலே நாங்கள் வெற்றி பெற்றும் இருந்தோம். நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது, முல்லைத்தீவு செம்மலை நீராவியடி பிள்ளையார் கோயில் வளாகத்துக்குள்ளே பிக்குவினுடைய உடலை எரிக்க முடியாது, வேறொரு இடத்திலே எரிக்க சொல்லி. நாங்கள் தீர்ப்பு வழங்கப்பட்டு சில மணி நேரத்திலே அந்த ஆலயத்துக்குள் நின்று கொண்டிருந்த பொழுது ஞானசார தேரர், உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய ஒரு மிகப்பெரிய பௌத்த இனவாதி, அவர் தலைமையிலே ஒரு இருநூறுக்கும் அதிகமான பிக்குமாரும் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சிங்கள மக்களும் திரண்டு வந்து அந்த இடத்திலே நானும் ஒரு இருநூறு tamil மக்களும் நின்றிருந்தோம். எங்களை அடித்து விழுத்தி விட்டு, எங்களை தாக்கி விட்டு, எந்த பிக்குவினுடைய உடலை பிள்ளையார் கோயில் வளாகத்துக்குள்ளே எரிக்கக்கூடாதுங்கிற நீதிமன்றம் கட்டளையிட்டதோ அந்த பிக்குவினுடைய உடலை பிள்ளையார் கோயில் வளாகத்துக்குள்ளே வைத்து எரித்து விட்டு சென்று விட்டார்கள். இன்று வரை அந்த நீதிமன்ற அவமதிப்பை செய்த ஞானசார தேரரையோ ஏனைய இருநூறுக்கும் அதிகமான பிக்குகளையோ அல்லது ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சிங்கள மக்களையோ போலீசார் கைது செய்யவும் இல்லை, என்னை தாக்கியவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கவும் இல்லை. இதுதான் அங்கே இருக்கின்ற நீதி. ஆகவே உள்ளகத்திலே நீதி கிடைக்காது என்ற காரணத்தினால் தான் நாங்கள் சர்வதேச விசாரணையை இனப்படுகொலைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
நிச்சயமாக. இப்போ இப்ப இந்த தையிட்டி பிரச்சனை அப்படின்றது வந்து தொடர்ந்தும் போய்கொண்டே இருக்கிற ஒரு பிரச்சனையா தானே இருக்கிறது. நீதிமன்றத்திலிருந்து ஸ்டே வாங்கி இப்ப போலீஸ் தரப்பு இந்த போராட்டங்களை எப்படி தடுக்குது, எப்படி ஸ்டே வாங்குது, இதுக்கான அடிப்படை காரணம் என்ன, அது தெரிஞ்சு கொள்ளலாம்.
உண்மையை சொல்லப்போனால் போலீசார் பல்வேறு உத்திகளை கையாளுகிறார்கள் இந்த போராட்டத்தை நசுக்குவதற்கு. முதலாவதாக போராடுகின்ற மக்களுக்கு அச்சுறுத்தல்களை விடுக்கிறார்கள். நாங்கள் ஆரம்பத்திலே தையிட்டி சட்டவிரோத விகாரை கட்டுமானத்துக்கு பக்கத்தில் இருந்த ஒரு காணிக்குள்ள இருந்துதான் போராடினோம். அந்த காணியினுடைய உரிமையாளருக்கு போலீசார் அச்சுறுத்தல்களை வழங்கி இனி அந்த காணிக்குள்ள போராட்டக்காரர்களை அனுமதித்தால் அந்த காணியை தாங்கள் சுவீகரித்து விடுவோம் என்று அச்சுறுத்தி இப்பொழுது அந்த காணிக்காரர் காணியை சுற்றி மதில் கட்டிட்டார். நாங்கள் இப்ப அதுக்குள்ள இருந்து போராடலாம். போராட்டம் நடக்க அந்த இடத்திலே போராட்டக்காரர்களை விட புலனாய்வாளர்கள் அதிகமாக இருப்பார்கள். யார் யார் போராடுகிறார்கள் என்று ஒளிப்படம் ஒளிப்பதிவெல்லாம் எடுத்துக்கொண்டே இருப்பார்கள். அது மக்களுக்கான ஒரு அச்சுறுத்தல். இவற்றையும் தாண்டி போராடினால் எங்களை சட்டவிரோதமாக கைது செய்து பொய்யான வழக்குகளை தாக்கல் செய்வார்கள். எனக்கு எதிராக மாத்திரம் இப்ப கிட்டத்தட்ட முப்பது வழக்குகள் தாண்டி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இங்க வந்திருக்கிற நேரத்துல கூட என்னுடைய வீட்டுக்கு ஒரு வழக்கினுடைய அழைப்பாணை சென்றிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அதிகளவான வழக்குகளை தாக்கல் செய்து எங்களை உளவியல் ரீதியாக நெருக்கடிக்குள் தள்ளுகிறார்கள். இப்ப யோசிச்சு பாருங்க, நான் ஒரு சட்டத்தரணி, நான் தொழில் செய்கிற நீதிமன்றத்திலேயே அந்த குற்றவாளி கூண்டுக்குள்ள ஏறி நிற்க வேண்டும் என்றால் எனக்கு அது ஒரு பெரிய ஒரு உளவியல் பிரச்சனையா இருக்குமென்னு அவை நினைக்கிறான்.
ம்.
ஆனா அவைக்கு தெரியல, இந்த கைதுகளுக்கெல்லாம் பயந்தவர்கள் நாங்கள் கிடையாது. என்றால் எங்களுக்காண்டி ஐம்பதனாயிரம் மாவீரர்கள் உயிர் கொடுத்திருக்கிறார்கள். அப்ப போலீசார் இப்படியான உத்திகளை கையாண்டு அச்சுறுத்துவது, தாக்குவது, பொய்யான வழக்குகளை தாக்கல் செய்வது என்று தங்களுடைய செயற்பாட்டை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ போலீசார் இப்படி ஒரு யுக்தியை கையாளுறாங்க, அரசு தரப்பிடமிருந்து ஏதாவது பதில் இருக்கா? என்னன்னா N P P அரசாங்கம் ஒரு ஒரு மிகப்பெரிய அளவுல எப்போதும் இல்லாத அளவுல வரலாற்று ரீதியாக அதாவது வடக்குக்குள்ள வந்து நுழைந்து அவர் ஒரு ஆசனத்தையும் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த விகாரை தொடர்புல அந்த அரசாங்கத்தினுடைய பிரதிநிதி என்ன தகவலை சொல்றார்? அவர் அரசின் அரசு கூடாக இதுக்கு நகர்த்துறதுக்கான ஏதாவது வேலை திட்டங்கள் செய்திருக்கிறாரா? அல்லது அரசு தரப்பு இந்த விகாரை விவகாரம் தொடர்புல இப்ப என்ன ஒரு முடிவு நிலைக்கு வந்திருக்கு, இது தொடர்புல ஏதாவது செய்திகள் இப்போ இருக்கா, அண்மை செய்தியா?
இதற்கு முந்தைய ஆட்சியாளர்கள் உடனடியாக கொல்லுகின்ற விஷம் போன்றவர்கள், மஹிந்த ராஜபக்சவாகட்டும் அல்லது கோத்தபாயவாகட்டும். ஆனால் இப்பொழுது வந்திருக்கின்ற ஆட்சியாளர் மெல்ல கொல்லும் விஷம்.
மெல்ல மெல்ல சாவது தெரியாமல் சாகடிப்பார்கள். இனிப்பான வார்த்தைகளை கூறி அதற்குள்ளே கசப்பான விஷத்தை கக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இப்போதைய ஆட்சியாளர்கள் வந்ததன் பிற்பாடுதான் திருகோணமலையிலே புதிதாக புத்தர் சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த புத்தர் சிலையை அகற்றுவதாக கூறிவிட்டு அடுத்த நாள் அதிகாலையில் திரும்பவும் கொண்டு போய் வைத்திருக்கிறார்கள். கேட்டால் சொல்லுகிறார்கள், அந்த சிலை அங்கு இருந்தால் அந்த சிலைக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டு விடும் என்றுதான் தற்காலிகமாக அகற்றியதாகவும் திரும்பவும் அது கடைசி வரை அங்கேதான் இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். முத்தையன்கட்டு குளத்திலே புதிதாக ஒரு விகாரையை கட்டுவதற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சாக நடந்து கொண்டிருக்கிறது. முல்லைத்தீவிலே குருந்தூர் மலையிலே விகாரை கட்டுமானம் தொடர்ந்த வண்ணமே இருக்கிறது. வவுனியா வெடுக்குநாரி மலையிலே அச்சுறுத்தல்கள் நடக்கிறது. தையிட்டியிலே இப்பொழுது புதிதாக ஒரு புத்தர் சிலையை வைக்கப் போகிறார்களா? அந்த புத்தர் சிலை தென்னிலங்கையிலிருந்து படை பரிவாரங்களோடு நகர்த்தப்பட இருக்கிறதா? இப்படியாக ஏற்கனவே நடைபெற்று வந்த சிங்கள பௌத்த ஆக்கிரமிப்பு அனுரகுமாரவினுடைய காலத்தில் மிக மோசமாக நடந்து கொண்டிருக்கிறது. மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் வெளிப்படையாக சொன்னார், இது ஒரு சிங்கள பௌத்த நாடு என்று. ஆனால் அனுரகுமார அதை தந்திரமாக சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், இது இலங்கையர்களுக்கு சொந்தமான நாடு, வாருங்கள் நாங்கள் அனைவரும் இலங்கையர்களாவோம் என்று. கேட்க நல்லா தான் இருக்கு. வடிவா யோசிச்சு பாருங்க. இலங்கையில் எழுபத்தஞ்சு வீதமானவர்கள் சிங்கள பௌத்தர்கள், பத்து வீதமான தமிழர்கள் இருக்கிறான். இப்போ ஒரு பக்கம் எழுபத்தஞ்சு லிட்டர் கொக்கோ கோலா இருக்குன்னு வைப்போம், அதான் சிங்கள மக்கள். மற்ற பக்கம் பத்து லிட்டர் தமிழர்கள் இருக்கிறோம் வைப்போம், பச்சை தண்ணி. இப்போ எழுபத்தஞ்சு லிட்டர் கொக்கோ கோலாவோட பத்து லிட்டர் தமிழர்கள் இலங்கையர்களாவோம் என்று சேர்ந்தால் பத்து லிட்டர் பச்சை தண்ணி தான் கொக்கோ கோலா கலராக மாறுமே தவிர எழுபத்தஞ்சு லிட்டர் கொக்கோ கோலா பத்து லிட்டர் பச்சை தண்ணி கலருக்கு மாற மாட்டாது. இதுதான் இலங்கையில நடக்குது. எங்கட அடையாளங்கள் வேகமாக அழிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. இந்த உண்மையை tamil மக்கள் உணராவிட்டால் வெகு விரைவில் அடுத்த பத்தாண்டுக்குள்ள இலங்கையில தமிழர்கள் வாழ்ந்ததற்கான தடயங்களே இல்லாமல் போகும். இன்றைக்கு உங்களுக்கு நீங்கள் வடிவ ஆராய்ஞ்சு பார்த்தா தெரியும், இன்றைக்கு காலியில தமிழர்கள் இருக்கிறான், அனுராதபுரத்துல பல தமிழர்கள் இருக்கிறான், குருநாகல்ல இருக்கிறான். அவைக்கு தமிழ்ல கதைக்க தெரியும், எழுத தெரியாது. ஏனென்றால் அவர்கள் சிங்களவர்களாக மாற்றப்பட்டு விட்டார்கள். தமிழ்ல கதைப்பினம், ஆனால் எழுத மாட்டினோம். இதே நிலைமை யாழ்ப்பாணத்துக்கு வரப்போகுது. கிளிநொச்சி, வவுனியா, முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறைக்கு வரப்போகுது. இதை தடுக்கணும் என்று தான் நாங்கள் ரோட்டு ரோட்டான்னு கத்தி கொண்டிருக்கிறோம். நாங்கள் தையிட்டியில இந்த பிரச்சனை வரப்போகுதுன்று ரெண்டு வருஷத்துக்கு முதலே சொன்னாங்க, போராடினாங்க. ஆனால் எங்களுடைய போராட்டத்தை பலரும் கொச்சப்படுத்தினார்கள். நாலு பேர் போராடினோம், அரசியலுக்காண்டி போராடினோம் என்று கொச்சப்படுத்தினார்கள். ஆனா நேற்று என்ன நடந்திருக்கு? மத குரு தாக்கப்பட்டிருக்கிறார், இந்து மத குரு வேலன் சுவாமி. அரசியல்வாதிகள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அன்றைக்கு நாங்கள் சொல்லிய கேட்டு எங்களோடு சேர்ந்து போராடி இருந்தால் இன்றைக்கு இந்த அச்சுறுத்தல் நடந்திருக்குமா? நான் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களோட உறவுகளுக்கு சொல்ல விரும்புறது, நாங்கள் எங்களுக்காண்டி போராடையில, எனக்கு தையிட்டியில காணி இல்லை, உங்களுக்கும் சேர்த்து தான் போராடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நீங்கள் எங்களோட போராட்டத்தை பலப்படுத்த தவறுவியலா இருந்தால் இன்றைக்கு தையிட்டியில வந்த புத்தர் சிலையும் விகாரையும் நாங்கள் நாளைக்கு உங்களோட வீட்டு முத்தத்துக்குள்ள வரும். அப்ப சிந்திச்சு பிரியோசனம் இல்லை.
நிச்சயமாக. அதாவது வீட்டுக்கு முன்னால வச்சு கும்பிடுற துளசி மாடம் மாதிரி புத்தரை வைத்து கும்பிடுங்கள் என்று சொல்லி ஒரு ஒரு அறிவுறுத்தல் வந்ததும் ஒரு ஆச்சரியம் இல்லை. போற போக்கு அப்படின்றது அந்த மாதிரியான ஒரு கோணத்தில் தான் போய் கொண்டிருக்கிற ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் இருக்கு. இப்ப நீங்க சொன்னது போல மக்கள் மத்தியில அதிக அளவு கொதிப்பை ஏற்படுத்தி இருந்தது வேலன் சுவாமிகள் மீது தா நடத்தப்பட்ட அந்த கா ஒரு தாக்குதல், ஒரு மிகவுமே வந்து ஒரு அவமரியாதைக்குரிய ஒரு தாக்குதல். ஒரு பௌத்த பிக்கு, அதுவும் ஒரு சட்டத்தின் கீழ் அரெஸ்ட் பண்ணப்படுகின்ற ஒரு பௌத்த பிக்கு நடத்துற நடத்தப்பட்ட ஒரு விதத்துக்கும், அதுவும் இதே காவல்துறையால ஒரு தமிழர் ஒரு காவி உடை அணிந்த ஒரு மதகுரு தாக்கப்படுற ரெண்டு விடயங்களையும் மக்கள் ஒப்பீட்டளவுல நிறைய பதிவுகளாக கூட பகிர்ந்திருந்தார்கள். குறிப்பாக இப்ப நீங்க வந்து தமிழகத்துல இருக்கிறீங்க. இந்த இந்தியாவினுடைய ஆட்சியாளர்களாக இந்த பௌ அதாவது இந்து மதத்தை பாதுகாக்கிற ஒரு முன்னேற்பாடோட இருக்கிற பாஜக வந்து ஆட்சியில இருக்கிற இந்த நாட்டினுடைய ஒரு பகுதியில தான் இப்போ நீங்க இருந்து கொண்டிருக்கிறீங்க. இந்த தருணத்துல இந்த மாதிரியான மதகுருக்களுக்காவது தாக்குதல்ல வந்து கண்டிக்கிற அளவுக்காவது ஏதாவது ஒரு வேண்டுகோளை நீங்க வந்து இந்திய அரசுக்கு விடலாம் இல்லையா? அது தொடர்பா நீங்க ஏதாவது தெரிவிக்க விரும்புறீங்களா?
நிச்சயமாக இந்து மதகுரு தாக்கப்பட்டிருப்பது என்பிபி ஜேவிபியினுடைய ஒரு மிக கோரமான இனவாத மதவாத முகத்தை காட்டுது. ஏனென்றால் சாதாரண மக்களை தாக்குபவர்கள் கூட மதகுருமார் மீது கை வைக்க யோசிப்பார்கள். ஆனால் இவர்கள் இலகுவாக மதகுருவையே தாக்குகின்றார்கள் என்றால் சாதாரண மக்களுடைய நிலைமை என்ன என்பதை அனைவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாங்கள் இந்த தமிழகத்துக்கு பயணம் வந்ததனுடைய நோக்கமே இலங்கையில் வெகு விரைவில் புதிய அரசியல் அமைப்பு ஒன்று அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது.
ஐந்துக்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
Merry Christmas and Happy New Year from the Chennai Silks. Let the celebrations begin.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.